செந்தில் என்ன சொல்றாரு? Even taking Renerve Plus with inositol, magnesium glycinate, melatonin 3 mg, Neurobion Forte, but still feel anxious. Sometimes brain fog and panicky feelings. Okay, Senthil வந்து லாங் டேர்மாக என்னுடைய யூடியூப் ரிலாக்ஸ் ப்ளீஸ்ங்கிற யூடியூப்ல நல்லா வெரி பியூட்டிஃபுல் இன்புட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஸோ அவருடைய கொஸ்டின்ஸ்னாலே எனக்கு ஒரு த்ரில் ஆகும். ஏன்னா ஹீஸ் ஹைலி இன்டெலிஜென்ட் அண்ட் எல்லாத்தையும் அவர் வந்து கிராஸ் டேப்பரிங் பத்தி சொன்ன ஒரு விஷயம்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஆனால் எல்லாத்தையும் சாப்பிட்றேன், ஆனாலும் எனக்கு கேட்கலையே. நீங்க சொன்னது எல்லாத்தையும் நான் பேரலல் திங்கிங்க்கு வந்து ஃபாலோ பண்றேன், ஆனாலும் எனக்கு கேட்கலையே. இன்னும் எனக்கு பிரெயின் ஃபாக் இருக்கு, பேனிக்கி ஃபீலிங்ஸ் இருக்கு. மெலட்டோனின் 3 mg தவறு, மெலட்டோனின் கூட வேணும். ஓகே, மெலட்டோனின் ஐசியூல இருக்கிறவங்களுக்கெல்லாம் 100 mg வரை கொடுக்குறோம். ஓகே, சைக்கியாட்ரிஸ்ட் கொடுக்குறாங்க. மெலட்டோனின் டீனேஜில் இருந்தே குறைய ஆரம்பிக்குது. ஸோ உங்களுடைய டிஃபால்ட் மோட் நெட்வொர்க் ரொம்ப ஆக்டிவா இருக்கு. You are constantly thinking about yourself. You should forget about yourself. Senthil, மற்றவங்களை நினைங்க. உங்க ஒய்ஃப், உங்க பிள்ளைகள், உங்க அம்மா அப்பா, இல்ல பக்கத்துல இருக்க சக மனிதன் எப்படி வித் மினிமல் இன்டெலிஜென்ஸ், உங்களுடைய இன்டெலிஜென்ஸ்ல 100ல 1 கூட இருக்காது, ஆனால் ஃபீலிங்ஸ் எப்படி இருக்கும்? ஹாப்பியா, அக்செப்டிங்கா, தன்னை மறந்து மற்றவங்கள்ட்ட ஒரு இன்வால்மெண்ட். இந்த உலகத்துல மத்த ஜனம், மத்த உயிரினம், ஸோ மற்ற விஷயத்துல நீங்க இன்வால்வ் ஆனீங்கன்னா, உங்களை மறந்தீங்கன்னா, டிஃபால்ட் மோட் நெட்வொர்க் என்னது? உங்களை பத்தி உங்களுக்கே நெகட்டிவா சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆங்ஸைட்டி வரும், பயம் வரும், தன்னைத்தான் வெறுக்க தோணும். அதனால தான் இவ்வளோ மாத்திரை, இவ்வளோ இது. நான் கிராஸ் டேப்பரிங் பண்ணேன், டயசிப்பாம 5 mg எடுத்து 40 நாளைக்கு 1 mg குறைச்சேன். ஐயோ வேண்டாமே. நீங்க உங்க டிஃபால்ட் மோடு நெட்வொர்க்கை ஆஃப் பண்ண தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு எப்படி ஆஃப் பண்ணணும்? உங்களை பத்தி நினைக்கவே கூடாது, மத்தவங்களை பத்தி நினைக்கணும். உங்க அட்டென்ஷன் ஃபோக்கஸ் உங்க உடம்புல, உங்க இன்டர்னல் என்வாயன்மெண்ட்ல இருக்கு. நோ எக்ஸ்டர்னல் என்வாயன்மெண்ட்டுக்கு வாங்க. எப்படி மத்தவங்க எல்லாம் ஹாப்பியா சுத்துறாங்க, ஒரு ஆங்ஸைட்டி இல்லாம, ஒரு பயம் இல்லாம, ஒரு பேனிக் இல்லாம, நோ பிரெயின் ஃபாக், ஒரு கிளியர் பிரெயினோட அவங்களுடைய மினிமல் இன்டெலிஜென்ஸை வச்சு எப்படி நல்லா ஹாப்பியா வாழ்றாங்க, இங்கே ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஓகே.